உலகளவில் பலர் பல கின்னஸ் சாதனைகளை படைச்சிருக்கிறாங்க. பெண்களும் பல்வேறு துறைகள்ல கின்னஸ் சாதனைகளை படைச்சிருக்கிறாங்க. பெண்கள் தங்களுடைய பெண்மையை நிரூபிக்கிற வகையில படைச்ச பல கின்னஸ் சாதனைகள் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளோட உயிர்களை காப்பாற்றியிருக்கு. இந்த மாதிரியான கின்னஸ் சாதனைகளை படைச்ச பெண்கள் யாரு, அவங்க என்ன மாதிரியான கின்னஸ் சாதனைகளை படைச்சாங்க, அவங்க என்ன காரணத்துக்காக இந்த கின்னஸ் சாதனையை படைக்கணும்னு நினைச்சாங்கன்றதுதான் இந்த பதிவு.
அலைஸ் ஓக்கில்ட்ரி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுல இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்து ஐந்து புள்ளி ஐந்து எட்டு லிட்டர் தாய்ப்பாலை இவங்க நன்கொடையா கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுல ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது லிட்டர் பாலை நன்கொடையா இவங்க கொடுத்திருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த தாய்ப்பால் நன்கொடையின் மூலமா மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு இவங்க உதவி இருக்கிறாங்க. இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா மூன்று குழந்தைகளுடைய தாயான இவங்க டெக்சாஸை சேர்ந்தவங்க. தன்னுடைய முதல் குழந்தையினுடைய மருத்துவமனை அனுபவத்திற்கு பிறகுதான் இவங்க வந்து மத்தவங்களுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்துல தாய்ப்பாலை நன்கொடையா வழங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்களை போலவே எலிசபெத் ஆண்டர்சன் சியரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தங்க இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியில ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது புள்ளியே ஆறு எட்டு லிட்டர் தாய்ப்பாலை நன்கொடையா கொடுத்திருக்கிறாங்க. மொத்தமா இவங்க பத்தாயிரத்து முன்னூற்று ஐம்பது லிட்டருக்கு மேல தாய்ப்பாலை நன்கொடையா கொடுத்திருக்கிறாங்க. இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஓரிகனை சேர்ந்த இவங்க மூன்று பிள்ளைகளுடைய தாய். ஹைப்பர் லாக்டேஷன் சிட்ரோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடிய அதிகப்படியான தாய்ப்பால் உற்பத்தி உள்ளவங்க இவங்க. உலகளவுல பல குழந்தைகளுக்கு இவங்க உதவியிருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னா இவங்க பால் தேவதை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அதே போல அமெலியா பூம்கர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடிய இவங்க இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில பதினாறாயிரத்து முன்னூற்று இருபத்தோரு அவுன்ஸ், அதாவது நூற்று இருபத்து ஏழு கேலன் தாய்ப்பாலை நன்கொடையா கொடுத்திருக்கிறாங்க. இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இல்லினாய்ஸை சேர்ந்த இவங்க நான்கு குழந்தைகளுடைய தாய். தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து பால் கொடுக்க முடியாத போது மற்ற குழந்தைகளுக்கு இவங்க வந்து உதவி இருக்கிறாங்க. இவங்களை போல இன்னும் சிலர் இருக்கிறாங்க. Alicia Richman, Sarah Pascoe, Karen Merhab, Brittany Goodson, Kathy Rosato இவங்களும் வந்து பல ஆயிரம் அவுன்ஸ் தாய்ப்பாலை நன்கொடையா கொடுத்து கின்னஸ் சாதனை படைத்தவங்க. பிலிப்பைன்ஸ் அதே போல பிற இடங்கள்லையும் ஒரே நேரத்துல பல தாய்மார்கள் தாய்ப்பால் கொடுத்து சாதனை புரிந்திருக்கிறாங்க. இது வந்து தாய்ப்பால் விழிப்புணர்வை ஊக்குவிக்கிறதுக்காக மேற்கொள்ளப்பட்டுச்சு.